வாக்கர்த்தா விவசம்பிருத்தவ் வாக்கர்த்தா பதிபக்தையே ஜெகத மந்தே பார்வதி பரமேஸ்வரம் எல்லாம் எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய பாதார விந்தங்களையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி எம்பாளுடைய மலர் அடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடவுளருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய ஜெய வரகி அன்பு பக்தர்களே சனி பகவான் வக்ரம் இந்த சனி பகவானை பொறுத்தவரையிலும் அவர் தான் ஆயுள் காரகன் தொழில்காரகன் இன்னும் சொல்ல போனால் ஒரு மனுஷனுக்கு எந்த நன்மை நடந்தாலும் அதுக்கும் சனிதான் காரணமாக இருக்கார் தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவர் அதே போல் ஒரு மனிதனுக்கு எந்த தீமைகள் நடந்தாலும் கெடுதல்கள் நடந்தாலும் கஷ்டப்படுறானா அதுக்கும் சனி பகவான் தான் காரணமாக இருக்கார் அப்போது எதுக்கு எடுத்தாலும் இந்த சனி பகவானுடைய தலையே போட்டு உருட்டிக்கிட்டு இருக்காங்க நன்மையாக சனி பகவான் தீமையாக சனி பகவான் அப்படி என்ன தான் சனி பகவான்கிட்ட இருக்குது அப்படின்னாக்கா இந்த உலக இயக்கத்தினுடைய கண்ட்ரோல் அவர்கிட்ட தான் இருக்குது பிரபஞ்சம் எப்படி சுற்றணும் என்றைக்கு எந்த இடத்துல நிற்கணும் எங்கே ஸ்டார்ட் பண்ணணும் என்றைக்கு எண்டு இதெல்லாம் அந்த தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவராக சனி பகவான் இருக்கிறார் இதுதான் நிதர்சனமான உண்மை நம்ம நிறைய பார்த்துட்டோம் வாழ்நாளில் ஏழைகள் பணக்காரனாவதும் பணக்காரன் பச்சைக்காரனாவதும் தலைகீழ வாழ்க்கை தரம் மாறுவதும் நல்லா இருந்த குடும்பம் அதுக்கு மென்மேலும் வளர்ந்து போகிறதையும் பார்த்துருக்குறோம் இல்லை இது என்ன ஒரு இழப்பு வந்துட்டுனா அந்த குடும்பம் தலைகீழாக மாறுவதையும் நம்ம பார்த்துருக்குறோம் ஒரு சில குடும்பங்களில் அப்பா இருப்பார் அப்பா ஒரு திடீர்னு ஒரு மிடில் ஏஜர் இறந்துடுவாங்க அதுக்கப்புறம் பசங்களை கஷ்டப்பட்டு வளர்த்து அந்த குடும்பம் பிற்காலத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதுக்கு என்ன அர்த்தம்னா ஒன்றை இழந்தால் இன்னொன்றை பெற முடியும் அப்போ ஒரு ஒரு உயிரை வழி கொடுத்ததுனால அந்த குடும்பம் முன்னுக்கு வந்து தான் இதுக்கெல்லாம் கூட சனி பகவானுடைய கர்மாதான் காரணம்னு சொல்கிறாங்க ஒருவேளை இந்த தகப்பனார் அப்படியே உயிரோடு இருந்திருந்தாருனாக்கா அந்த குடும்பம் அவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க அப்போது அதே போல் ஒரு அந்த ஒரு நல்ல நல்ல ஸ்மூத்தாக போய்கிட்டே இருக்குது அதே சமயத்தில் ஒரு அந்த குடும்பத்தில் எதுன்னு ஒரு இழப்புகள் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன் அதுக்கப்புறம் அந்த சூழ்நிலையே மாறி போய்டும் அப்போ இந்த உலக இயக்கம் மட்டுமல்லாது மனிதனுடைய இயக்கம் மனிதனுடைய வாழ்க்கையில் கூட ஏற்ற இறக்கங்கள் அவன் கஷ்டப்படுறதும் நல்லா இருக்கிறதும் எடுத்த முயற்சிகளில் தடைகள் வராமல் இருக்கிறதும் ஒரு சிலருக்கு பாருங்கள் ஒரு முயற்சி தான் எடுப்பாங்க எடுத்த உடனே அவனுக்கு அவன் ஜெயிச்சிருவான் சில பேர் அதை நினச்சாலே அவனுக்கு வந்து வேலை நடக்காது எப்போல்லாம் ஒரு விஷயத்தை நினைக்கிறானோ செய்யணும்னு நினைக்கிறானோ அப்போ எல்லாம் தடைகள் வந்துட்டுருக்கு அப்புறம் போய் கோயில் கோயிலாக போய் சாமியெல்லாம் வேண்டி அதுக்கப்புறம் தான் அந்த விஷயம் வந்து அவனுக்கு கை கூடும் இப்போ இது எல்லாத்துக்கும் கூட என்ன காரணம்னா கர்ம வினைகள் அவன் எல்லாத்துக்கும் கர்ம தான் காரணம்னால் அதுக்கு காரகன் யாருன்னு கேட்டிங்கனாக்கா அந்த சனி பகவானை தான் கை காமிக்கிறாங்க அப்பேற்பட்ட சனி பகவான் மீன ராசியில் குரு பகவானுடைய வீட்டில் அமைந்திருக்கிறார் உங்கள் எல்லாருக்குமே தெரியும் வாக்கிய பஞ்சாங்கப்படி எடுத்துக்கிட்டோம்னா கும்பராசியில் இருக்கிறார் அவர் எங்கே இருந்தாலும் சரிதான் கும்பத்தில் இருந்தாலும் வக்ரம் மீனத்தில் இருந்தாலும் வக்ரம் மாறா திருக்கணிதமும் ஒன்று தான் அதே சமயத்தில் வாக்கியமும் ஒன்று தான் இரண்டு இரண்டு பஞ்சாங்கத்தின்படியும் ஒரு ஒரு இருபது நாள் கேப்பில் சனி பகவான் வக்ரம் அடைகிறார் என்பது நிதர்சனமான உண்மை சனி வக்ரம் அப்போ இவ்வளோ தூரம் அந்த காரகத்தவோ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் அடைவாரே ஆனால் என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் சும்மாவது இப்போ நம்ம நிறைய யூடியூப் சேனல்ஸை பார்க்குறோம் இப்போ நிறைய பேர் பேசுகிறாங்க ரொம்ப அலங்காரமாக நல்லா ஜம்முன்னு அதுக்குன்னு ஒரு ஆட்டிடியூடோடு நல்லா அழகாக பேசுகிறாங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்க வாரி கொடுத்துரும் கொட்டி கொடுக்கும் மழை பெய்யும் பணமழை பெய்யும் அப்படின்லாம் சொல்கிறாங்க ஆனால் உண்மையிலே அது நடக்குதா அப்படின்னு கேட்டாக்கா இல்லை அப்போ யதார்த்தமான உண்மை என்ன உண்மையிலே இந்த சனி பகவான் வந்து வக்ரம் ஒரு ராசிக்கு என்ன செய்யும் ஒரு மனிதனுக்கு என்ன செய்யும் இப்போது சனி பகவான் வக்ரமே அடையலை வக்ரம் அடைவதற்கு முன்பாகவே இங்கே பார்த்தீங்கன்னா அங்கங்கே யுத்தம் அதிகரிச்சுனே போகுது நேற்று வரலும் உக்ரைன் ரஷ்யா இருந்தது அப்புறம் இஸ்ரேல் ஆமாசு இருந்தது இப்போ பார்த்தீங்கன்னா ஈரானோடு சேர்ந்து போச்சு இப்போ அமெரிக்கா வேறு தலையிடுது இதில் சீனாவும் உள்ளே வரும் போல் இருக்குது அவை இந்த மாதிரி பிரபஞ்ச மாற்றத்திற்கு கூட இந்த சனி பகவானுடைய வக்ரம் வேலை செய்யும் போல் இருக்குது இன்னும் சொல்லப்போனால் நிறைய மா அரசாங்க அரசியல் சூழ் சூழல்கள் அரசியல் சூழ்நிலைகள்லாம் களம் வந்து ரொம்ப சூடு பிடிக்குது மக்களுடைய ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா நோய் நொலிகள் கொரோனா வந்து அதிகமாக உலக நாடுகள் முழுவதும் பரவிக்கிட்டு வருது அப்போ இந்த சனி பகவான் என்ன தான் செய்ய போகிறார் இந்த சனி வக்ரத்தால் உங்களுக்கு என்னெல்லாம் நடக்கப்போகுது என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது இன்னும் சொல்லப்போனால் இந்த சனி பகவான் வக்ரம் வந்து ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது நாட்கள் அப்படி வச்சுப்போம் நூற்றி முப்பத்தொம்போது நாட்கள்னு சொல்கிறாங்க அது நூற்றி நாற்பதாக கூட நம்ம வச்சுப்போம் சரியா அப்போது ஜூலை பதிமூணுலேருந்து நவ நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை இந்த ஐந்து மாதங்கள் என்ன நடக்க போகுது என்ன மாதிரியான மாற்றங்கள் உண்மையான தகவல்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டெலாம் பாருங்கள் வக்ரம் பெற்ற சனி பகவானால் நார்மலான ஒரு மனுஷன் மனுஷனுக்கு மனிதனுடைய வாழ்க்கை நிறைய ஏற்ற இறக்கங்களை சந்திக்க போகுது ஒருத்தர் வந்து வருமானத்துக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறார் இல்லை வேலை கிடைக்கல நல்லா செஞ்சுக்கிட்டு இருந்த வேலை ஒரு நல்லா வந்துக்கிட்டு இருந்த வருமானம் கட்டாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன் இந்த சனி பகவானுடைய வக்ர காலத்தில் அவருக்கு ஒரு அதிர்ஷ்டம் ஏற்பட்டு வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு அதே போல் இந்த சனி பகவானுடைய வக்ரம் ஒரு நல்ல பொசிஷன்ல நல்ல வருமானம் ரெகுலர் இன்கம் இருந்துகிட்டே இருக்கு ஹாப்பியாக ஓடுது வண்டி ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன் இந்த சனி பகவானுடைய அப்போது ஏற்ற இறக்கங்களுக்கு மாறுதல்களுக்கு ஒரு ஆரம்பமாகத்தான் இந்த சனி பகவானுடைய வக்ரத்தை நாம் பார்க்க வேண்டும் கணவன் மனைவி பிரச்சனை தீர பிரிந்தவர்கள் ஒன்று சேர தகாத உறவில் இருந்து விடுபட செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட எதிரிகள் உதிரிகளாக வடக்கில் வெற்றி காண வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய பணம் பொன் பொருள் சேர பதினோரை நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும் உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை அன்பார்ந்த கன்னிராசி அன்பர்களே சனி பகவான் வக்ரம் ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பொதுவாக ராசிக்காரங்களுக்கு இப்போது கண்டக சனி நடக்குதுங்க ராசிக்காரங்க அவங்கள எந் கண்ணை கட்டி காட்டில் விட்டாலும் பேச்சு திறமையால் ஜெயிச்சு வெளியில் வந்துடுவாங்க ரூட்டே தெரியாத இடத்த கண்ணை கட்டி நடுவு காட்டில் விட்டுட்டு வந்தால் கூட அவங்க எப்படியாவது புலி சிங்கத்திட்ட கூட பேசி யானை சிங்கத்தை கூட பேசி ஒரு ஃப்ரெண்டு பிடிச்சி எப்படியாவது நைசாக அந்த பிரச்சனையை விட்டு வெளியில் வந்துடுவாங்க அப்பேற்பட்ட தரமசாலையாக இருக்கக்கூடிய புத்திசாலிகளாக இருக்கக்கூடிய கண்ணி ராசி அன்பர்களே கண்டக சனி நடக்குது வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு அப்படின்னு கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க இப்போ அந்த காலத்தில் சொல்லக்கூடிய பழமொழிகள் எல்லாமே ஜோதிடம் சார்ந்ததுதான் வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு நீ இன்னைக்கு எவ்வளவுதான் புத்திசாலியா இருந்தாலும் எவ்வளவுதான் நீ திறமசாலியா இருந்தாலும் நான் தான் எல்லா வெற்றிக்கு காரணம்னு நீ நினைச்சாலும் நாளன்னைக்கு நீ கஷ்டப்படும் போது தெரியண்டா சாமி போய் நிப்படா நீ இதுதான் அவங்க அந்த பழமொழியோட அர்த்தம் அப்போ கன்னி ராசி என்பர்களே உங்களுக்கு கண்டக சனி நடைபெறுகிறது இந்த கண்டக சனியை பொறுத்தவரையிலும் எல்லாமே மதில் மேல் புனையாக இருக்கும் நடக்குமா நடக்காதா திடீர்னு கைவிட்டுறான்னுவிங்க ஒரு முயற்சி எடுப்பீங்க அது நடக்கிற மாதிரியே தெரியாது ராத்திரி பூரா தூக்கம் வராது என்னடா இந்த விஷயம் நடக்கவே இல்லையே நடக்கவே இல்லைன்னு நினச்சிட்டு இருப்பீங்க அப்புறம் காலையில் எழுந்து வாழவே வாங்க விட்டு இல்லைண்டா வேறு வேலையை பார்க்கலாம் வேறு ஏதாவது தொழில் செய்வோம் இது விட்டுடுவோம்னு நினைப்பீங்க ரெண்டு மூணு நாள் போகும் திரும்பவும் இதை எடுத்து செய்யலாம்னு நினைப்பீங்க திரும்பவும் அது நடக்காது அப்ப இந்த கண்டக சனி ராசி இப்ப எந்த சூழ்நிலையில இருக்கிறாங்கன்னா கண்டக சனின்னு சொல்லக்கூடிய காரிய தடைகளில் இருக்கிறார்கள் காரிய தடைகள் இருக்குது எந்த மாதிரியான காரிய தடைகள்ங்க கன்னிராசி என்பர்கள் என்ன நினைச்சாலும் சரிதான் எந்த முயற்சிகள் எடுத்தாலும் மந்த நிலையில் அப்படியே ஸ்டக்காகி நிற்குது இதுதான் உண்மை அப்படி இல்லை கன்னிராசி என்பர்களுக்கு இப்படி இருக்கும் ராசி என்பர்களுக்கு இப்படி இருக்கும் சூப்பராக இருக்கும்னு யாராவது சொன்னாங்கன்னா அது பொய் நிறைய நம்ம பதிவு கம்ப்ளைண்ட்ஸ் பார்க்குறோம் அட்ராக்டிவாக உள்ள வைக்கிறாங்க தலையெழுத்தை மாறும் அதெல்லாம் போடுறாங்க ஆனா உண்மையான நிச்சயமா இல்லை கண்டக சனி நடக்குது கண்டகசனியில ஒரு அஞ்சு மாதம் பசங்களுக்கு லீவு விட்டா மாதிரி கன்னிராசி என்பவர்களுக்கு சனி பகவான் ஒரு அஞ்சு மாதம் லீவு கொடுத்துருக்குற அப்போ இந்த காலகட்டங்களில் நிச்சயமா உலகம் முழுவதும் வாழக்கூடிய கன்னிராசி என்பர்களை இந்த ஐந்து மாதங்கள் சிறப்பான மாசமாக இருக்கும் இந்த கண்டக சனியில நீங்கள் எந்த காரியங்கள்லாம் எடுத்து அது வெற்றி பெறாமல் போச்சோ நீங்கள் எந்த எல்லாம் எடுத்து செய்ய முடியாமல் போச்சோ அதையெல்லாம் மீண்டும் செய்து காட்டக்கூடிய காலத்தருணம் இதுக்குத்தான் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு ஒரு வார்த்தையும் சொன்னாங்க எப்பெல்லாம் உனக்கு கேப் கிடைக்குதோ அந்த கேப்பை பயன்படுத்தி நீ என்னெல்லாம் செய்து வைக்கணுமோ டக்குன்னு ஒரு அவசர காலம் மாதிரி அதை வாங்கி வச்சிரு எல்லாத்தையும் செஞ்சு வச்சிரு திரும்பவும் கடினமான காலம் வரும்போது நீங்க இதை வச்சு அப்படியே சமாளிச்சிக்கலாம் அப்ப இந்த ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரையிலும் கிட்டத்தட்ட ஐந்து மாதங்கள் கண்ணீராசிக்கு ஒரு நல்ல யோகமான காலம் நினைச்சதை நடத்திக்க ஒரு அற்புதமான கால நேரம் இது ஒரு அதிர்ஷ்டமான கால நேரம் இந்த கண்டக சனி இப்போ உங்களுக்கு வேலை செய்யாது இப்போ மட்டும் நாங்கள் எப்படி சாமி ஜெயிப்போம் எப்படி அவ்வளோ நம்பிக்கையாக சொல்கிறீங்க நல்ல விஷயம் சொல்கிறீங்க சாமி நம்பி நல்லது தான் ஆனால் நாங்கள் இப்போ மட்டும் இந்த அஞ்சு மாதம் நாங்கள் ஜெயிப்போம்னு எப்படி சொல்கிறீங்கனாக்கா இந்த சனி பகவானுடைய வக்ரம் உங்களுக்கு ஒரு யோகமான காலமாக அதிர்ஷ்டமான காலமாக அமையும் அந்த சனி பகவான் கண்டகச்சனி அங்கே வேலை செய்யாது சனி வேலை செய்யாததுனால் உங்களுக்கு வெற்றி உண்டாகும்னு சொல்கிறேன் இதுதான் உள்ள சப்ஜெக்ட் அப்போ ராசி என்பர்களே வேலை வாய்ப்புகள் உருவாகும் நிறைய கன்னீராசி என்பர்களுக்கு வேலையில் முன்னேற்றங்கள் ஏற்படும் ப்ரமோஷன்ஸ் ஏற்படும் நீங்கள் ஏதேனும் ப்ரமோஷனை எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்களா நான் யுஎஸ்ல இருக்கிறேன் சாமி நான் யூகே நான் அமெரிக்காவில் இருக்கேன் சாமினால் நான் யூகேயில் இருக்கேன் நான் யூரோப் கண்ட்ரியில் இருக்கேன் இல்லை நான் ரஷ்யாவில் இருக்கிறேன் கனடாவில் இருக்கிறேன் நான் யூஏஇயில் இருக்கேன் எமிரேட்ஸில் இருக்கேன் சிங்கப்பூர் மலேசியா உலக நாடுகளில் நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்தியா இருக்கலாம் உலக நாடுகளில் உலகத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான் அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து சிங்கப்பூரில் இருக்காங்க நம்ம இங்கே புனேல இருக்காங்க இவங்களுடைய பிரான்ச்சாங்க ஒரு சிங்கப்பூரில் இருக்குது பெரிய நெட்ஒர்க் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய கார்பரேட் கம்பெனி வெளிநாடுகள் டையப்புடைய கம்பெனி அதனுடைய எம்டி சிஇஓ எல்லாமே வெளிநாட்டுக்காரங்க ஒரு கார்பரேட் நிறுவனம் கன்னிராசி கம்யூனிகேஷன்ஸ் நெட்ஒர்க்கு சம்மந்தப்பட்ட கம்பெனி டவர் அதெல்லாம் வருது பார்த்திங்களா அது ரிலேட்டடாக நெட்ஒர்க்கு சம்மந்தப்பட்ட கம்பெனி அந்த அலை அலைக்கற்றையெல்லாம் சொல்கிறாங்களே ஃபைவ் ஜி அந்த மாதிரியான கம்பெனி அவங்களுக்கு அந்த கமிட்டி மெம்பர்ஸ்குள்ளே ஒரு பெரிய ப்ராப்ளம் அந்த கமிட்டி மெம்பர்ஸ் அந்த கம்பெனியுடைய நிர்வாகத்தில் ஒரு சில பிரச்சனைகள் கண்ணிராசி என்பர்கள் அவள் நம்மளை பற்றி கேள்விப்பட்டு வாராகியை பற்றி கேள்விப்பட்டு கூகுள் மூலியமாக நம்மகிட்ட வந்து அணுகிறாங்க நாம் இங்கிறது புனேக்கு சென்று அந்த பிரச்சனையை தீர்த்து கொடுக்குறோம் அந்த கம்பெனிக்கு வந்து சரி பண்ணி கொடுக்குறோம் அப்போது கண்ணிராசி என்பர்களே உங்கள் வேலை செய்கிற இடத்துல அல்லது உங்கள் தொழில் அமைப்புகளிலே வியாபாரத்திறையாக இருக்கலாம் கம்பெனியாக இருக்கலாம் கடைகளாக இருக்கலாம் சிறு சிறு தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் தொழில் அமைப்புகளில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் விலகும் எனது கன்னிராசி அன்பர்களே அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள் உருவாகும் இந்த அஞ்சு மாதமும் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும் வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும் வருமானங்கள் அதிகரிக்கும் வேலையில் நல்ல முன்னேற்றம் இடமாற்றங்கள் அமையும் கம்பெனி மாறுவது ஊர் மாறுவது வேலை மாறுவது அப்போ வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும் வருமானங்கள் அதிகரிக்கும் இன்னும் சொல்லப்போனால் கன்னிராசி என்பர்களே நீண்ட நாள் தடைகள் விலகும் நீங்கள் எது எது விஷயமா வேணாலும் எடுத்துக்கோங்க திருமணமாக இருக்கலாம் வாழ்க்கையாக இருக்கலாம் டிவோர்ஸாக இருக்கலாம் ஒல ஒன்று சேர்தலாக இருக்கலாம் நீண்ட நாள் காரிய படிப்பு கல்வி சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம் ரிசல்ட்டாக இருக்கலாம் ஜாப்பாக இருக்கலாம் நீண்ட நாள் காரிய தடைகள் நடக்காத ஒரு சில விஷயங்கள் கூட கன்னிராசி அன்பர்களுக்கு இப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு குறிப்பா வருமானம் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும் அதை விட எல்லாத்தையும் விட முக்கியம் கன்னிராசிக்கு எதுனா கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் அந்த கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கன்னிராசி அன்பர்களே கடன் பிரச்சனைகள் தீரும் கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் அப்ப கடனை அடைச்சிட்டு நிம்மதியான வாழ்க்கை உங்களுக்கு தொடரும் இந்த சனி பகவானுடைய கண்டக சனியின் பாதிப்பு குறைந்து மகிழ்ச்சி மேலோங்கும் என்பதுதான் உண்மை என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் இருவர் அற்புதமான பதவி சந்திக்கிறேன் நன்றி ஜெய் வராகி ஜெய ஜெய் பராகி கடவுள் அருள் டிவியை பார்த்து மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள் மனைவி தீர பிரிந்தவர்கள் ஒன்று சேர தகாத உறவில் இருந்து திருப்பி திருப்பிவிட எதிரிகள் உதிரிகளாக வடக்கில் வெற்றி காண வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய பணம் பொன் பொருள் சேர பதினோரை நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பார்த்து சரி செய்யப்படும் உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்து ஞானகுரு அவர்களை